ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தில் அதிகம் வசூல் செய்த டாப் டென் படம் எது அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டாப் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் நடிப்பில் வெளியான கூலி, ஏகே சார் நடிப்பில் வெளியான விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி, தலைவன் தலைவி மற்றும் டிராகன் இந்த ஐந்து திரைப்படம் தான் இருக்குது. ஸோ இந்த ஐந்து திரைப்படத்தில் எந்த திரைப்படம் அதிகமான கலெக்ஷன் செய்து முதல் இடத்துல இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஸோ எல்லாருக்கும் பிடித்த ரஜினி சார் மற்றும் ஏகே சார் இந்த இரண்டு பேரோட திரைப்படத்தில் யாரும் முதல் இடத்துல இருக்காங்க அப்படின்றதையும் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐந்து படத்தில் உங்களுக்கு பிடித்த மூவி எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, அதிகமான கலெக்ஷன் செய்து ஐந்தாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் நடிப்பில் வெளியான தலைவன் தலைவி திரைப்படம் இருக்குது. ஸோ இந்த ஒரு திரைப்படம் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நல்ல ஒரு கலெக்ஷன் செய்து ஐந்தாவது இடத்துல இருக்குது. அதாவது தமிழகத்தில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் வரையும் லைஃப் டைமாக கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. இதனைத் தொடர்ந்து நான்காவது இடத்துல அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டிராகன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்குது. இந்த திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே லைஃப் டைமாக எண்பத்தி மூணு கோடி வரை கலெக்ஷன் செஞ்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவதாக ஏ கே சார் நடிப்பில் வெளியான விடாமுயற்சி திரைப்படம் இருக்குது. இந்த திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே லைஃப் டைமாக எண்பத்தி மூணு கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து ஜஸ்ட் மிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் நலிவு இருக்குது. அதாவது கூலி திரைப்படம் இரண்டாவது இடத்துல இருக்குது. இந்த ஒரு திரைப்படம் தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் லைஃப் டைமாக நூற்றி நாற்பத்தி எட்டு கோடியே எண்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் செய்து இரண்டாவது இடத்தை கூலி திரைப்படம் பிடிச்சிருக்குது. ஸோ முதல் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா ஏகே தான். அதாவது குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. இந்த ஒரு திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே லைஃப் டைமாக நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படத்தோட டாப் ஃபைவ் மூவி லிஸ்ட்டு தான். இந்த ஐந்து மூவியில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.